RISHI TV அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சுற்றுலாத்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோவளம் பீச். இந்த கோவளம் பீச் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளா மாநிலத்தில் அமைஞ்சிருக்குங்க. கேரளா மாநிலத்தில் திருவனந்தபுரத்துலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவளம் பீச் அமைஞ்சிருக்குங்க. பட்ஜெட்டுக்கு ஏற்ற சுற்றுலாத்தலம் இது. அனைவரும் கண்டிப்பாக போய் எல்லாரும் பார்த்து வர ஏற்ற இடம் இது. குறைந்த பட்ஜெட்டில் மன மகிழ்வு ஏற்ற இடம். அவசியம் வாய்ப்பு கிடைக்கும்போது அனைவரும் சென்று போய் பார்த்து வாருங்கள். நம்ம சேனலில் சின்ன ஒரு ஆஃபர் இந்த இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கொடுக்குறோம். அதையும் என்னான்னு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னான்னு பார்ப்போம்.
வணக்கம் RISHI TV நேயர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்டில் தெரிஞ்சிருக்கும், இது கோவளம் பீச். கோவளம் பீச்சுங்கிறது திருவனந்தபுரத்துலேருந்து ஜஸ்ட் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம திருவனந்தபுரத்துலேருந்து ரயிலில் வந்தீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு டவுன் பஸ் ஏ எக்கச்சக்கமான பஸ் இருக்குது. அங்கேருந்து டவுன் பஸ்ஸில் வந்து ஈஸியாக நீங்கள் கோவளம் பீச் அடையலாம். இங்கே ஏ தங்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ஏகப்பட்ட இடங்கள் நிறைய இருக்குது. ஒரு நாள் நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா அற்புதமாக என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு மிகச்சிறந்த இடம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட்டில் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஏன்னா ஃபுட் வேலை தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அது வீட்டிலேருந்து உணவை கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த செலவையும் கம்மி பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு இன்னொரு சந்தோஷமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு வந்து இப்போ நாலாயிரம் சப்ஸ்கிரைபரை நெருங்கி இருக்கோம். அதை நம்ம கொண்டாடும் விதமாக ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட் நம்ம உங்களுக்கு நேயர்களுக்கு கொடுக்கலான்னு பார்க்குறோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து கமெண்ட்டாக போட்டிங்கன்னா அதில் தேர்ந்தெடுக்கப்படும் ஐந்து நண்பர்களுக்கு நம்ம சேனல் மூலமாக திருவனந்தபுரம்லேருந்து கோவளம் பீச் சுற்றுலா வந்து இலவசமாக எங்கள் சேனல் மூலமாக உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரப்படும். முழு செலவு இங்கே உங்களுக்கு ஒரு நாளுக்கான போக்குவரத்து செலவு, உணவு செலவு, டீ செலவு எல்லாமே எங்களோடது. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து கமெண்ட்டில் மறுபடியும் ஒரு டைம் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாத நண்பர்களே, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
RISHI TV அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கேரளா மாவட்டம் திருவனந்தபுரத்துக்கு வந்திருக்கோம். திருவனந்தபுரத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து கோவளம் பீச்சுன்னு ஒன்று இருக்குது. அதை நம்ம எல்லாத்தையும் சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்த்துட்டு அங்கே இருக்கவங்கள்ட்டெல்லாம் நம்ம என்ன இது, இது எப்படி இருக்குது, எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க என்னன்னு நம்ம அவங்கள்ட்ட ஒரு சின்ன இன்டர்வியூ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம். வாங்க உள்ளே போவோம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஆ சார், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்துகிட்டு இருக்கீங்க சார்?
கன்னியாகுமரியிலேருந்து வந்துருக்கோம்.
கன்னியாகுமரியிலேருந்து வரீங்களா? இங்கே எப்போ வந்தீங்க?
நாங்கள் கா காலையில் ஏழு மணிக்கு உள்ள என்ட்ரி ஆகிட்டோம்.
என் காலையில் ஏழு மணிக்கு எத்தனை மணிக்கு இருக்கிறதா பேச்சு?
நாங்கள் சாயந்தரம் ஈவினிங் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் இருக்கலான்ற ஒரு பேச்சு.
அப்படிங்களா? காலை சாப்பாடு?
காலை சாப்பாடு டிஃபன் சாப்பிட்டு
சரி, இங்கே சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
சாப்பாடு பரவாயில்ல, ஒரு ஓரளவுக்கு ஒர்த்தாக இருக்குது.
ம். இங்கே வந்தால் செலவுகள் எதுவும் ஜாஸ்தி ஆகுமா கம்மியாகுங்களா?
செலவுகள் வந்து அந்த அளவுக்கு ஜாஸ்தியாக வர்ற மாதிரி வாய்ப்பு இல்லை, சும்மா நார்மலாக தான்.
ம். சரி,
ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்தோம்னா தலைக்கு ஐநூறுரூவா ஆயிரரூவா செலவாகும்.
செலவாகுது.
ஆமாம், மற்றபடி அந்த அளவுக்கு போட்ஸாலாம் செலவு இல்லாத மாதிரி இருக்குது.
சரி, ஓகே.
எந்த மக்களும் வரலாம், இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க யார் வேணுமோ அனைத்து வந்து நம்ம அந்த பீச்சை சுற்றி பார்த்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த சம்மருக்கு லீவ் விட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான்.
அப்படியா?
எந்த ஒரு கட்டணமுமே இல்லைல்ல, நம்மளுடைய செலவோட தான் போயிருக்கு.
ஆ.
அதனால நம்மளுக்கு அந்த அளவுக்கு ஒருத்தா தெரியாது. ஆயிரம் ரூபான்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது, ரெண்டு நாள் வருமானம் தானே.
ம்.
அதனால நல்லா ஜாலியாக வந்து ஃபேமிலியோட கூட வந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஃபேமிலியே வந்து அவ்வளோதான், மூணு ரூபாயில முடிஞ்சிருன்னு வச்சுக்கோங்க.
ஓகே, வெரி குட். சந்தோஷங்கள். உங்களுடைய இன்ப சுற்றுலாவில் நிறைவுபட எங்களுடைய வாழ்த்துக்கள்.
எல்லாம் ஒரு வாழ்த்துக்களை மட்டும்தான் சொல்றீங்க.
வாங்க.
ஒரு சேனல்காரங்களாவது ஏதாவது டிப்ஸ் ஏதாவது பெருசாக பண்ணுற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், நம்ம சேனல்ல இப்போ நிறைய கிஃப்ட் பண்ண போகிறோமே. இப்போ இப்போதான் நம்ம சேனல் வந்து எல்லா எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவும் ரீச் பண்ணியிருக்கோம். இன்னும் வருங்காலத்தில் நிறைய நிறைய வந்து நம்ம சேனல் மூலியமாக நிறைய உதவி பண்ண போகிறோமே.
சரி, என்ன பண்ணலான் இருக்கு உங்க சேனல் மூலியமா?
எங்கள் சேனல் மூலியமா வந்து நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு வந்துட்டு படிப்புக்கு ஒரு சின்ன உதவிகள் பண்ணலாம், இல்லாதவங்களுக்கு சாப்பாடுக்கு சின்ன உதவிகள் பண்ணலாம், நம்மளால முடியாத பட்சத்துக்கு இருக்கவங்கள்ட்ட அதை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற நேரம் ஒரு பாலம் மாதிரி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி நாங்கள் அதுக்கான முடிஞ்ச முயற்சி எடுத்து நடந்துக்கிட்டு இருக்கோம் நம்ம சேனலில்.
ஆ, இப்போ இதுக்கு முத பண்ணிருக்கீங்களா அந்த மாதிரி முயற்சியில்?
இது வரைக்கும் அப்படி பண்ணலை. ஆனால் அதுக்கான ஸ்டெப்பு இப்போ தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எதுக்கு உண்டான?
அந்த இந்த உதவி செய்யறதுக்கான எல்லா முயற்சிகளும் இப்போ தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இப்போதான் முயற்சி பண்ணிட்டு இருக்கு.
ஆமாம்.
அப்போ இப்போதான் வந்து உங்களுடைய அந்த சேனலோடைய இதை வந்து பாதைகள் வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக நடந்து போயிட்டு இருக்கீங்க.
ம்.
ஆனால் இன்னும் முழுமையாக வந்து அதாவது பழமொழி சொல்லுவாங்கல்ல, கோடு தான் போட்டிருக்கு, இன்னும் ரோடு போட்டு முடிக்கலன்றது.
ஆமாம். ம். ஆல்ரெடி நாங்கள் ரோடெல்லாம் போட்டோம்.
ரோடு போட்டிருக்கீங்க, ரோடு போட்டிருக்கீங்கன்னா அப்போ ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணுமே மக்களுக்கு.
ம். இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலை, இனிமேல் பண்ணுறதுக்கான ஏற்பாடு பண்ணுவோம்.
ம், கன்ஃபார்மும்.
ம், கண்டிப்பாக.
Very good, done, okay.
Done. Okay. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கோவளம் பீச்சு லைட் ஹவுஸ் மேலே ஏறுறதுக்கு ரெடியாகி மேலே போய்கிட்டு இருக்கோங்க. மேலே ஏறி அதோடைய வியூ பாயிண்ட் தான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு விட்றோம். இதுதான் வந்து லைட் ஹவுஸ்க்கு மேலே போகிற பாதை. இது பார்த்தீங்கன்னா இங்கே மேலே இருந்து கடல் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், இதெல்லாம் பார்க்க வேண்டிய இடங்கள் தான்.
நடராஜரை தேடி வந்திருக்கோம். அள்ளி குடு அள்ளி குடுங்கள் அப்படின்னு வந்துருக்கு.
இதான் லைட் ஹவுஸு, பார்த்துக்கோங்க. லைட் ஹவுஸ்லேருந்து நம்ம வேட்டியில் கடல் எடுத்திருக்கோம்.
உனக்கெல்லாம் கும்பிட மாட்டேன், நான் மட்டும் தான்
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
இது பண்ணி. ஆ
இதாங்க லைட் ஹவுஸு. லைட் ஹவுஸ் மேலே உச்சியில் இருந்தால் இப்போ நம்ம கடலை பார்க்க போகிறோம். வாங்க மேலே போய் பார்ப்போம், உங்களுக்கு காமிக்கிறோம் எப்படி இருக்குன்றதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாய்ப்பு கிடைக்கும்போது வந்து எல்லாரும் பாருங்கள். அழகான இடம், அமைதியான இடம், எல்லாரும் பார்க்க வேண்டிய இடங்கள். வாங்க போய் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஏ அப்படியே இங்கிட்டு வா,
ஆ வாங்க கடலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
எப்படி இருக்காரு?
அப்பா, இதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்க. இங்கே பாருங்க, நீச்சல் குளம் இங்கே ஒன்று இருக்குதுங்க. நீச்சல் குளத்தில் தண்ணி இல்லை, பராமரிப்பு இல்லாமல் வச்சுருப்பாங்க போல தெரியுது. அவசியம் வந்து இதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டிய இடங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள், முக்கியமான இடங்கள் இதெல்லாம். இது கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்து பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கு
ரோடு மாதிரி இருக்கு
துறைமுகம். அதாங்க துறைமுகம், துறைமுகம் தான்.
அந்த அணை. ஆ
இது அரபிக்கடல்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து பார்த்து எல்லாரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் தாங்க. அதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்து நம்மளுக்கு இல்லைங்க. பாருங்க, நல்லா பாருங்க. இதாங்க கோவளம் பீச்சோடைய லைட் ஹவுஸ்க்கு போகிற பாதை. மேலே ஏறுறதுக்கான சின்ன ஸ்டெப்பு. இது வழி தான் மேலே ஏறி போய் நம்ம மேலேருந்து கடலை, ஹார்பரை எல்லாத்தையும் பார்க்கலாம். அவ்வளோ அழகான அமைதியான இடம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்து மெய் சிலிர்ந்துருவீங்க. இதாங்க ஹார்பர், திருவனந்தபுரத்துடைய ஹார்பர் இதுதான். இங்கேருந்து சரக்கு கப்பல்லேருந்து ஏற்றுவாங்க, இறக்குவாங்க. நல்லா பாருங்கள்
அந்த கடல் அப்படியே அப்படியே கன்னியாகுமரி.
எப்படி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா ரோடு கடலுக்குள்ளேயே.
ஆ உள்ளுக்கு எங்கே வந்தது? அந்த அது வரைக்கும் தானே போட்டிருக்கு.
லைட் ஹவுஸ்லேருந்து உயரத்துலேருந்து எடுத்துக்கிட்டாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.